Like a cat. பூனை மாதிரி ஏதாவது நகர்ந்ததுன்னா இப்படி பார்க்குற ஆள் நீ, உன் வயசு அது. முடிக்கும் போது இன்னொன்னையும் சொல்றேன், இந்த வயசுல வரக்கூடிய அடுத்த தடுமாற்றம். This age is when you are in love with love. Love is a beautiful concept இந்த வயசுல. குழந்தைங்களுக்கு லவ் வித் லவ் தான், not love with a person தெரியாது. Love with love in love is love, it's beautiful. ரொம்ப கனவு கனவாக வருது, ரொம்ப அழகா இருக்கு, இதெல்லாம் தோணும். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமா. ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ன போது வர டிசைபிள்ஸ் எல்லாம் அவருக்கு லட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப நல்ல ஃபுட்டாக இருக்கும், நல்ல லட்டு, முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் போட்டிருக்கும், நல்ல நெய்யால் பண்ணியிருக்கோம், நல்ல சுகரால் பண்ணியிருக்கோம். வெறும் சுகர் திங்கிறத விட இந்த ஸ்வீட் அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். அவருக்கு ஒரு he has a weakness for sweets. அவர் கொண்டு வந்து கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு அதை அங்கே வைங்க அப்படின்னு சொன்னார். அதை வச்சு அடுத்த நிமிஷம் பார்த்தா எறும்பெல்லாம் எங்கிருந்து தான் இந்த எறும்புக்கு தெரியுமோ, உன்னுடைய ஏஐ அப்படின்னு நீ படிக்கிறல்ல, போய் தேடிப்பாரு. அல்காரிதம்ஸ் தான் ஏஐக்குள்ள வர வேண்டியது எல்லாமே அல்காரிதம் தான். அந்த அல்காரிதம் யார்கிட்டே வந்து கண்டுபிடிக்கிறாங்க தெரியுமா? அவ்வளோண்டு சைஸ்ல இருக்கக்கூடிய ஆண்ட் இருக்குல்ல, அதனுடைய brain is greater than yours. அதனுடைய பாடிக்கு அதனுடைய பிரெயின் ரொம்ப ரொம்ப பெருசு. வீட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவோம், சீட்ஸ் ஆஃப் கோரியாண்டர். அந்த கோரியாண்டர் சீடை அப்படியே மண்ணில் போட்டிங்கன்னா முளைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் அம்மியில் வச்சு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. உருட்டினோடனே அது ரெண்டாக உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் இப்போ தூவுவாங்க. இதை எறும்பு தூக்கிட்டு போயிடும். தூக்கிட்டு போய் it will bury and keep for rainy days. ஆனால் பாதி உடஞ்சது முளைச்சிடுமா? எறும்பு என்ன பண்ணுவோம் தெரியுமா? அதை இன்னும் பாதியாக வெட்டிடும். கொண்டு போய் சேவ் பண்ணும்போது இன்னும் பாதியாக வெட்டிடும். அதனுடைய அறிவுக்கு அந்த அறிவை பேஸ் பண்ணி அல்காரிதம் அதை பேஸ் பண்ணி தான் அவனுடைய ஏஐ வருது. அப்போ அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது when you come back here you will know. சில இடங்களுக்கு வரும்போது the people are absolutely dangerous. They will groom you in such a way that you do not know whether they are good or bad, right or wrong. இது எதுவுமே உனக்கு தெரியாது. அந்த ட்ராப்குள்ளே போய் விழுந்துட்டேன்னு வை, அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியில் வர்றதுங்கிறது முடியாது. முடிக்கும்போது உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு காலேஜுக்கு, ஒரு யூனிவர்சிட்டிக்கு நான் போனேன். அந்த யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ஷன் இப்போ இருக்க போது பாரு, அந்த மாதிரி இன்ட்ராக்ஷன் செஷன் கொடுத்தாங்க. ஒரு கேர்ள் எழுந்திரிச்சு வந்தாங்க. வந்து அந்த குழந்தைங்கிட்ட கேட்டாங்க, நான் பறவையாக இருக்க வேண்டுமா பட்டமாக இருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டாங்க. பயங்கர applause. One you know the difference? Need I be a bird or a kite? நான் பறவையாக இருக்க வேண்டுமா பட்டமாக இருக்க வேண்டுமா? அப்ப நான் சொன்னேன், உன்னுடைய சிறகுக்கு வலிமை கிடைச்சு யார் கையிலையும் சிக்காம மிக உயரமான மரத்துல மிக உயரமான கிளையில போய் தன்னந்தனியா உட்கார்ந்து உலகத்தை பார்க்கிற அளவுக்கு உனக்கு திறமையும் வலிமையும் அறிவும் வளர்ந்ததுன்னா அப்ப பறவையாகு.
அது வரைக்கும் பட்டமாக இரு, அது வரைக்கும் பட்டமாக இரு. ஏன்னா பட்டத்தை கையில யார் பிடிச்சிட்டு இருப்பாங்கன்னா உன் டீச்சர் கீழே பிடிச்சிட்டு இருப்பாங்க, உன்னுடைய பேரண்ட்ஸ் பிடிச்சிட்டு இருப்பாங்க. They are not controlling the kite, they are guiding the kite. கீழே இருக்கிறத பிடிச்சிட்டு இருக்காங்க, அதை பிடிச்சு இழுத்து இல்லைன்னா என்ன ஆகும்? பட்டமாக இருக்கும்போதே பறவை ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு ஓடணும்னா எங்கே போய் நிற்போம்? பக்கத்தில் இருக்கிற மரக்கிளையில மாட்டிக்குவோம், மின் கம்பியில் மாட்டிக்குவோம். ஸோ கம்மிங் பேக், இந்த அவையத்து வந்து மேடையில் இந்த குழந்தைங்க 10 வருஷம் கழிச்சு you'll all be somebody's. கண்டிப்பாக சாம்பிளுக்கு கூட ஒரு ஃபெயிலியர் இங்கே கிடையாது, எல்லாம் winners. But who is a winner அப்படிங்கிறது நீ டிசைட் பண்ணு. Don't measure yourself with anybody else's parameter. இவங்களுடைய பேராமீட்டர் வச்சு இந்த உயரம், அவங்களுடைய இல்லை, உன்னுடைய பேராமீட்டர் வச்சு அள. 8 of 8, இன்னைக்கு 9th இருக்கோமா? 8/8/2025 விட 9/8/2025 இந்த நிமிஷம் I have got more clarity. I can think for myself. I can go sit with my parents, discuss with my parents my future அப்படின்னு நினைச்சா 24 மணி நேரத்தில் you have grown better. But insulate yourself, protect yourself. தயவு செஞ்சு உன்னை இன்சுலேட் பண்ணிக்கோ. எத்தனை பேர் இங்கே ஹாரி பாட்டர் படிச்சிருக்கீங்க? Thank you, thanks a lot. That's a huge crowd. Thank you, thanks a lot. And Harry Potter movie பார்க்கல, புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னா I am all the more happy. Fine. How many of you are members of Dumbledore Army? எத்தனை பேர்? நிறைய பேருக்கு தெரியலையா? போய் தேடு. ஓகே, போய் தேடு. டம்பிள்டோர் ஆர்மினா என்னன்னு தேடு. அதுல thanks லாட்ரா, thank you Thangam, you can put down your hands. And அதுல McGonagall, Professor McGonagall and head master Professor Dumbledore. கேட்காம விட்டேனே. I am a Gryffindor. Is any Gryffindor here? Thank you, thanks a lot. கண்டிப்பா 10 வருஷம் கழிச்சு you will be here on the stage as a chief guest. Don't worry. யாருக்கெல்லாம் புரியலையோ அவங்க எல்லாம் போய் படிங்க. நான் இங்கே கதை சொல்றதுக்கு வரல, இதெல்லாம் கதைன்னு சொல்ல வந்திருக்கேன். அதில் Dumbledore and McGonagall will tell the children, if you do not know where this object has kept its brain, be very careful with that அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அறிவு எங்கே இருக்கிறது என்று உனக்கு தெரியாவிட்டால் அதனிடம் மிகவும் ஜாக்கிரதையாக இரு. உன் மொபைல் அப்படிப்பட்ட கேட்ஜெட், அதனுடைய அறிவு எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாது. நீ எதை டிஸ்க்ளோஸ் பண்றேன்னு தெரியாது. ஃப்ரெண்டோட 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 Nth டிகிரியில போய் உட்காந்துருக்கிற ஒரு ஃப்ரெண்டு யாருன்னே நீ பார்த்தது கிடையாது. ஒரு கால் மிஸ்டு காலா, பி ஹாப்பி. ஆண்டவனா பார்த்து he made you miss the call, miss the call. தேடிட்டு போய் மாட்டிக்காது. போய் யாரு என்ன ஏது. This age, இந்த வயசு எதுக்கு தெரியுமா? சாப்பிட்றதுக்கு, சந்தோஷமா சிரிக்கிறதுக்கு, கலாட்டா பண்றதுக்கு, படிக்கிறதுக்கு. படுத்தா தூக்கம் வரணும். 1000 தடவை புரண்டு படுக்கக்கூடாது. இந்த போட்டோ இவங்க கையில போயிருக்கேன், மார்க் பண்ணிடுவாங்களோ, அங்க போயிருக்கேன், இங்க போயிருக்கேன். No, not at all. This is not an age to sleeplessly tossing. வயசு இது இல்லடா கண்ணா. 50-60 வயசு வரும்போது பாதி ஆண்டவன் தூக்கத்தை எடுத்துருவான். தூக்கம் வராம புரண்டு படுக்கலாம். உனக்கு கிளாஸ்ல உட்காந்துட்டு இருந்தாலே தூக்கம் வரும் அப்படின்னா, தலகாணி இங்க இருக்கு, தலை இங்க இருக்கு, தூங்கிட்டே போக வேண்டிய வயசு இது. அவ்வளோ யங் யுவா, அவ்வளோ எனர்ஜெட்டிக் யுவா. அதனால keep your conscience clean. Media பக்கம் போகும்போது ப்ளீஸ் பி வெரி கேர்ஃபுல். என்ன காரணம்? நான் என் குழந்தைங்கிட்ட சொல்றது சொல்றேன், டவுட் மீன்ஸ் don't. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லேன், the only way you can protect yourself is doubt means don't. மொபைலில் ஏதோ நம்பர், யாருன்னு தெரியாது, உள் மனசு சொல்லும் வேண்டாம். மனசு சொல்லாமல் யாரும் இது வரைக்கும் தப்பிச்சதே கிடையாது. Don't worry. மனசுக்குள்ள ஒரு மொபைல் கோர்ட் வச்சு தான் கடவுள் எல்லாரையும் படைச்சிருக்காரு. அதோட தான் you have to live. அந்த கோர்ட் சொல்லும் வேண்டாம் வேண்டாம், எடுக்காதே, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? சி சுமார் எப்போ பாரு எதாவது பண்ணால் வேண்டாம் வேண்டான்ட்டு 2 தடவை சுமாரு சுமாருன்னு சொல்லுவோமா? 3வது தடவை இந்த மனசு என்ன சொல்லும் தெரியுமா? ஜாகிரதை, மாட்டிக்காத, யாரும் பாத்திர போறாங்க. எந்த மனசு பண்ணாதேன்னு சொல்லிச்சோ அந்த மனசு பரவாயில்ல மாட்டிக்காம பண்ணுன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு போயிடுவோம். ஃபர்ஸ்ட் டைமே நோ அப்படின்னு மனசு சொன்னா, my no is not a word, it's a sentence. No is not a word, it's a sentence. No is a sentence. No is a declaration. No. And the no will be emphatic, that no will be strong, that no will mean only no and not yes. நோனா no மட்டும்தான். அது ட்ரக்ஸாக இருந்தாலும் சரி, வெனமஸான டாக்ஸிக் பீப்புளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைங்க உலகத்துக்குள்ள ரொம்ப நல்லவங்க மாதிரி வந்துட்டு போகக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க அத்தனை பேர்கிட்டையும் be it a boy or a girl, யூனிஃபார்ம்குள்ள இருக்குதானே கண்ணா. 18 வயசு வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் தான்டா. காலேஜுக்கு வந்துட்டேன் அப்படின்னா colleges are not for boys and girls, it's for men and women. போன மாதம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸாக இருந்திருப்பீங்க, அடுத்த மாதம் காலேஜில் சேரும்போது men and women, because you are responsible. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்போது வேற மாதிரி ஆயிடுவேன். இப்படி இருக்கும்போது பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ஃபிசிக்கலாகவோ இமோஷ்னலாகவோ there is no good touch, there is no bad touch, don't touch. அவ்வளோதான். All bad touch start as a good touch.
குழந்தைங்களுக்கு மறுபடியும் சொல்றேன், not only girls, even boys are at risk. அதனால எல்லா பேட் டச்சும் குட் டச்சாக தான் தொடங்கும். அதுக்கு சைக்காலஜியில் ஒரு பேர் இருக்கு, it's call grooming. க்ரூமிங்னு பேர். போய் தேடிப்பார், what is meant by grooming in psychology அப்படின்னா என்ன, நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு media will do it, media will make you commit. அதனால தான் அந்த பெனாம் அப்படின்னு முடியும் போது understand, electronic media and print media and your social media, they happen to be unfortunately the pied pipers. They can entice you, they can attract you. You're so gullible, you're so very innocent, you don't know whether it's good or bad, and you're curious like a cat. பூனை மாதிரி ஏதாவது நகர்ந்ததுன்னா இப்படி பார்க்குற ஆள் நீ, உன் வயசுது. முடிக்கும்போது இன்னொன்னையும் சொல்கிறேன், இந்த வயசுல வரக்கூடிய அடுத்த தடுமாற்றம். This age is when you are in love with love. Love is a beautiful concept இந்த வயசுல. குழந்தைங்களுக்கு லவ் வித் லவ் தான், not love with a person தெரியாது. Love with love in love is love, it's beautiful. ரொம்ப கனவு கனவாக வருது, ரொம்ப அழகாக இருக்குது, இதெல்லாம் தோணும். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமா. ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ன போது வர டிசைபிள்ஸ் எல்லாம் அவருக்கு லட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப நல்ல ஃபுட்டாக இருக்கும், நல்ல லட்டு, முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் போட்டிருக்கோம், நல்ல நெய்யால் பண்ணியிருக்கோம், நல்ல சுகரால் பண்ணியிருக்கோம். வெறும் சுகர் திங்கிறத விட இந்த ஸ்வீட் அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். அவருக்கு ஒரு he has a weakness for sweets. அவர் கொண்டு வந்து கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு அதை அங்கே வைங்க அப்படின்னு சொன்னார். அது வச்சு அடுத்த நிமிஷம் பார்த்தா எறும்பெல்லாம் எங்கிருந்து தான் இந்த எறும்புக்கு தெரியுமோ, உன்னுடைய ஏஐ அப்படின்னு நீ படிக்கிறல்ல, போய் தேடிப்பாரு. அல்காரிதம்ஸ் தான் ஏஐக்குள்ளே வர வேண்டியது எல்லாமே அல்காரிதம் தான். அந்த அல்காரிதம் யார்கிட்ட இருந்து கண்டுபிடிக்கிறாங்க தெரியுமா? அவ்வளோண்டு சைஸில் இருக்கக்கூடிய ஆண்ட் இருக்குல்ல, அதனுடைய brain is greater than yours. அதனுடைய பாடிக்கு அதனுடைய பிரெயின் ரொம்ப ரொம்ப பெருசு. வீட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவோம், சீட்ஸ் ஆஃப் கோரியாண்டர். அந்த கோரியாண்டர் சீடை அப்படியே மண்ணில் போட்டிங்கன்னா முளைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் அம்மியில் வச்சு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. உருட்டினோடனே அது ரெண்டாக உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் இப்போ தூவுவாங்க. இதை எறும்பு தூக்கிட்டு போயிடும். தூக்கிட்டு போய் it will bury and keep for rainy days. ஆனால் பாதி உடஞ்சது முளைச்சிடுமா? எறும்பு என்ன பண்ணுவோம் தெரியுமா? அதை இன்னும் பாதியாக வெட்டிடும். கொண்டு போய் சேவ் பண்ணும்போது இன்னும் பாதியாக வெட்டிடும். அதனுடைய அறிவுக்கு அந்த அறிவை பேஸ் பண்ணி அல்காரிதம் அதை பேஸ் பண்ணி தான் அவனுடைய ஏஐ வருது. அப்போ அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது when you come back here you will know. சில இடங்களுக்கு வரும்போது the people are absolutely dangerous. They will groom you in such a way that you do not know whether they are good or bad, right or wrong. இது எதுவுமே உனக்கு தெரியாது. அந்த ட்ராப்குள்ளே போய் விழுந்துட்டேன்னு வை, அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியில் வர்றதுங்கிறது முடியாது. முடிக்கும்போது உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு காலேஜுக்கு ஒரு யூனிவர்சிட்டிக்கு நான் போனேன். அந்த யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ஷன் இப்போ இருக்க போது பாரு, அந்த மாதிரி இன்ட்ராக்ஷன் செஷன் கொடுத்தாங்க. ஒரு கேர்ள் எழுந்திரிச்சு வந்தாங்க. வந்து அந்த குழந்தைங்கிட்ட கேட்டாங்க, நான் பறவையாக இருக்க வேண்டுமா பட்டமாக இருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டாங்க. பயங்கர applause. One you know the difference? Need I be a bird or a kite? நான் பறவையாக இருக்க வேண்டுமா பட்டமாக இருக்க வேண்டுமா? அப்போ நான் சொன்னேன், உன்னுடைய சிறகுக்கு வலிமை கிடைச்சு யார் கையிலையும் சிக்காம மிக உயரமான மரத்துல மிக உயரமான கிளையில போய் தன்னந்தனியா உட்கார்ந்து உலகத்தை பார்க்குற அளவுக்கு உனக்கு திறமையும் வலிமையும் அறிவும் வளர்ந்ததுன்னா அப்ப பறவையாகு. அது வரைக்கும் பட்டமாக இரு, அது வரைக்கும் பட்டமாக இரு. ஏன்னா பட்டத்தை கையில யார் பிடிச்சிட்டு இருப்பாங்கன்னா உன் டீச்சர் கீழே பிடிச்சிட்டு இருப்பாங்க, உன்னுடைய பேரண்ட்ஸ் பிடிச்சிட்டு இருப்பாங்க. They are not controlling the kite, they are guiding the kite. கீழே இருக்கிறத பிடிச்சிட்டு இருக்காங்க, அதை பிடிச்சு இழுத்து இல்லைன்னா என்ன ஆகும்? பட்டமாக இருக்கும்போதே பறவை ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு ஓடணும்னா எங்கே போய் நிற்போம்? பக்கத்தில் இருக்கிற மரக்கிளையில மாட்டிக்குவோம், மின் கம்பியில் மாட்டிக்குவோம். ஸோ கம்மிங் பேக், இந்த அவையத்து வந்து மேடையில் இந்த குழந்தைங்க 10 வருஷம் கழிச்சு you'll all be somebody's. கண்டிப்பாக சாம்பிளுக்கு கூட ஒரு ஃபெயிலியர் இங்கே கிடையாது, எல்லாம் winners. But who is a winner அப்படிங்கிறது நீ டிசைட் பண்ணு. Don't measure yourself with anybody else's parameter. இவங்களுடைய பேராமீட்டர் வச்சு இந்த உயரம், அவங்களுடைய இல்லை, உன்னுடைய பேராமீட்டர் வச்சு அள. 8 of 8, இன்னைக்கு 9th இருக்கோமா? 8/8/2025 விட 9/8/2025 இந்த நிமிஷம் I have got more clarity. I can think for myself. I can go sit with my parents, discuss with my parents my future அப்படின்னு நினைச்சா 24 மணி நேரத்தில் you have grown better. 10ஆம் தேதியா you will grow much better. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் விடாமல் வளர்ந்து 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 10 இயர்ஸ் கழிச்சு இதே 9th, இதே ஆகஸ்ட் 2035 வரும்போது who knows, டிஃபென்ஸில் எங்கள் எல்லாரையும் காப்பாற்றுற எல்லை சாமியா நீ போய் உட்காந்துட்டு இருக்கலாம். எல்லை காளியா போய் உட்காந்துட்டு இருப்ப. ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி, ஆபரேஷன் சிந்தூர் விமன் மாதிரி அங்கே போய் நின்றுட்டு இருப்ப, எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு. Don't worry அப்படின்னு சொல்லுவேன். இல்லைன்னா என் ஸ்டூடெண்ட் சொன்ன மாதிரி நான் இருக்கேன் மேம், பயப்படாதீங்க. நான் சொன்னேன் உங்ககிட்ட, டே இதை போய் நான் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன்டா அப்படின்ன போது அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மேம் நான் இல்லாட்டா கூட இந்தியா இருக்கும் மேம், இந்தியன் ஆர்மி இல்லைன்னா இந்தியா இருக்காதுன்னு சொல்லுங்க மேம் அப்படின்னு சொன்னான். ஹியூஜ்.
Right? Real lifetime heroes. So board examinations are after all milestones. A traveler does not stop with a milestone. பயணி வழியில் தெரியக்கூடிய மைல்கல்லோடு தன் பயணத்தை நிறுத்தக்கூடாது. Right? You are preparing for civil service, board examination ஒண்ணுமே கிடையாது. You are preparing for NEET, board exam ஒண்ணுமே கிடையாது. You are preparing for JEE, கண்டிப்பா இது ஒண்ணும் கிடையாது. அப்ப என் முன்னால மிகப்பெரிய பெரிய நம்மாழ்வார்களா இருக்கக்கூடிய விவசாய விஞ்ஞானிகள் உட்கார்ந்திருக்கீங்க. India will not import any food. 10 இயர்ஸ்க்கு அப்புறம் மேம் நான் வந்துட்டேன் மேம், I'm a food சயின்டிஸ்டாக நான் வரேன், I'm an agriculturist, I'm a farmer ma'am, நான் வரேன், இந்தியா இனி உணவுப் பொருட்களை இம்போர்ட் பண்ணாது அப்படின்னு சொல்கிற குழந்தை உட்காந்துட்டு இருக்கேன். பாலிட்டிஷியன்ஸ் உள்ள உட்காந்துட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய who knows, prime minister உட்காந்துருக்கலாம், education minister உட்காந்துட்டு இருக்கலாம். Ma'am I love dancing ma'am அப்படின்னு சொன்னா ஸ்கூலுக்காக டான்ஸ் பண்ணு, ஸ்கூல்ல செலக்ட் ஆயிட்டியா பக்கத்துல கண்டிப்பா படிப்பு இருக்கணும். ஸ்கூலுக்கு போகாம ரோட்ல நின்று ஆட முடியாதுல்ல தங்கமே, ஒரு ஸ்டேஜ் வேணும் தானே, அந்த ஸ்டேஜ் ஸ்கூல் தானே கொடுக்கும். காலேஜுக்கு போனாலும் காலேஜுக்கு போனா தானே ஸ்டேஜ் கிடைக்கும். அப்போ உனக்கு ஒரு ஸ்டேஜ் வேணும்னா எஜுகேஷன் is a stage. அந்த மேடையில் ஏறி ஆடுறியா, எவ்வளோ நாள முடியும், அதுக்காக டெடிகேட் பண்றியா, பிரில்லியன்ட் மேம். கிரிக்கெட் ரொம்ப நல்லா விளையாடுவேன், ஸ்கூலை ரெப்ரசன்ட் பண்ணு, ஜோனை ரெப்ரசன்ட் பண்ணு, யூனிவர்சிட்டி ரெப்ரசன்ட் பண்ணு, ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணு, அப்புறம் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணு. நீ அங்கே விளையாடிட்டு இருப்ப, நாங்கெல்லாம் இங்கே நெஞ்ச பிடிச்சிட்டு ஐயோ செஞ்சுரி அடிக்கணுமே, இன்னும் 4 தான் இருக்கு, ஒரு கண்டிப்பாக ஒரு பவுண்டரி அடிச்சிருவானா நம்ம பள்ளிக்கூடத்து பையன் அப்படின்னு எல்லாரும் காத்துட்டு உட்காந்துட்டு இருப்போம். விமன் கிரிக்கெட் போறியா போ, எங்கே போனாலும் give only the best, don't compromise with anything other than the best. அதுக்கு your parents and teachers will stand by you, help you and guide you, will direct you. We are all arrow marks showing you the sense of direction. We will not travel with you. Arrow mark travel பண்ணாது. Arrow mark இப்படி போ, அப்படி போ, அப்படி போன்னு காட்டும். நான் காட்டுவேன், வீட்டில் இருக்கிற பெரியவங்க காமிப்பாங்க, அப்பா அம்மா காமிப்பாங்க, எல்லாரும் காமிப்பாங்க, இப்படி போலாண்டா இப்படி போலாண்டான்னு. ஆனால் நீ போகிற பயணம் உன்னோடது. போகிற வழியில் இருக்கக்கூடிய கல்லும் முள்ளும் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கோம், முடிஞ்ச வரைக்கும் படி கட்டியிருக்கோம், இத்தனை படி கட்டியிருக்கோம், அப்புறம் தான் நாங்கள் மேடைக்கு வந்திருக்கோம். இத்தனை படி நான் கட்டிட்டேன் அப்படின்னு எனக்கு கர்வம் இல்லை. எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? நீ இத்தனை படி கட்ட வேண்டாம், நாங்கள் கட்டிட்டோம். நீ மேலே வந்ததுக்கப்புறம் உன்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீ இன்னும் 4 படி கட்டணும். So that they need not build the steps, you will. அப்போ மேடையில் வந்து நிற்ப, So we have fixed the date, 9/8/2035. We will see who is going to become the chief guest then. யார் வர போறீங்கன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா correspondent sir will be there. All your teachers look pretty young. ஒரு 10 வருஷம் சேர்த்துக்கோ. நான் இருப்பேனா எனக்கு தெரியாது. I may have to ask. இயற்கையும் இறைவனையும் கேட்கணும், அவ்வளோதான். நீ மேடைக்கு வருவ, நீ வர அப்படின்னா ரொம்ப பெரிய இன்விடேஷன் இருக்கும். பப்ளிக்கில் நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க. ஒரு அலும்னஸ் உள்ள வரும்போது ரொம்ப நல்லா இருக்கும்ல. நீ வரும்போது இப்போவே ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் பார்த்தாலே சொல்லணும், he's a dreamer, she is a dreamer அப்படின்னு சொல்லக்கூடாது, கனவுன்னு சொல்லணும். You are a dream. கனவு காண்பவர் இல்லை. அப்துல் கலாமையும் தாண்டறேன் நான். ஐயா ரொம்ப அழகா சொன்னாரு, கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னாரு. நீ உறங்கும் போது வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் வைப்பது கனவு. அவருக்கு அடுத்த தலைமுறை இல்லை, கனவு காணுங்கள் நான் சொல்லலை, கனவாகவே மாறுங்கள் அப்படின்னு சொல்றேன்.
எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது.
கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது.
கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை முயூவ விளக்க உரை. எவ்வளவு சிறியதாயினும் எக்காலத்திலும் எவரிடத்திலும் மனதால் எண்ணி உண்டாகின்ற துன்பச் செயலைச் செய்யாதிருத்தலே நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி, மனத்தால் கூட தீமையைச் செய்யா திருப்பதே உயர்ந்தது. கலைஞர் விளக்க உரை. எவ்வளவிலும் எப்பொழுதும் எவரையும் இழிவுபடுத்தும் செயலை மனத்தால் கூட நினைக்காமல் இருப்பதே முதன்மையான சிறப்பாகும்.